வணக்கம் அன்புள்ளங்களே, இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா கன்னியாகுமரி. ஆமாங்க, கன்னியாகுமரிக்கு தாங்க வேலைக்கு வந்திருந்தோம். அதாங்க கன்னியாகுமரியில் ஒரு நாள் எங்களுக்கு வேலை கொஞ்சம் கேன்சல் ஆன காரணத்தினால அங்கே அப்படி சுற்றி பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, நான் முத கன்னியாகுமரிக்கு முதல் முறையாக வந்திருக்கேன். முதல் முறையாக போட்டில் இப்போ தான் பயணமும் பண்ணியிருக்கேன். ஒரு நல்ல ஒரு வித்தியாசமாக ஆனந்தமாக நல்ல ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே போய் இறங்கி அங்கே இருக்கக்கூடிய சிலைகள் எல்லாத்தையும் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு அது போட்டில் கிட்டத்தட்ட பத்து ஐம்பது பேருக்கு மேலே எல்லாருமே வந்திருந்தாங்க. விவேகானந்தர் மண்டபம்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு அது உள்ளே அது வாசலில் இருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்தோம். எடுத்துகிட்டு அப்படியே அந்த சன்லைட்டு காலையில் சூரியன் எந்தெந்த மாதம் எந்தெந்த திசையில் உதிக்கும் அப்படின்னு ஒரு போர்டு ஒன்று வச்சுருந்தாங்க. அதையும் போய் பார்த்துட்டு விவேகானந்தர் மண்டபத்தில் போய் அவரை பார்த்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே போய் தியானமும் பண்ணோம். தியானம் பண்ணிவிட்டு வெளியே வந்து அந்த கண்ணாடி பாலம் அதில் எல்லா பக்கமுமே நின்று நல்லா என்ஜாய் பண்ணோம். நல்லா ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களும் வந்தால் ஃபேமிலியோடு வாங்க. ஃபேமிலியோடு வந்தால் நல்லாயிருக்கும், என்ஜாய் பண்ணிவிட்டு போங்க. அடுத்த ரவுண்டு வரும்போது கண்டிப்பாக நான் ஃபேமிலியோடு தான் வரணும்னு ஆசைப்பட்றேன். ஃபேமிலியோடு வந்தால் இந்த இடம் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்கும். ஆமாங்க, அவ ஐயாவோட சிலை, இந்த அம்மாவோட கன்னியாகுமரியோட கால் பாதம். நன்றி நன்றி.